வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பொண்ணு இந்த ஏரியாவில் சண்டை போடுற மாதிரியே புகுந்த வீட்லயும் போய் சண்டை போடுவாங்க. அதான் இப்ப டிவோர்ஸ் வரைக்கும் வந்திருக்கும் போல. நல்ல வேளை விசாரிக்க வந்தீங்க, என்ன கேட்டா போய் மாட்டிக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு ஜெயந்தியை விசாரிக்க வந்த சோழன் பாண்டியன் கிட்ட ஒருத்தர் அவரோட கருத்தை சொல்லிட்டு போறாரு. ஆ சரிங்க நாங்க பாத்துக்கிறோம்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி சொல்றாரு சோழன். சரி வாடா போலான்னு பாண்டியன் திரும்ப ரெண்டு பேரும் குழப்பமாவே அங்கிருந்து வர்றாங்க. இன்னொரு லேடி கிட்ட விசாரிக்க, அந்த குடும்பமே சரியில்லை தம்பி, என்ன தொழில் பண்றாங்கன்னே தெரியல, திடீர்னு சில ரவுடிங்க வர்றாங்க போறாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியல அப்படின்னு அந்த லேடி சொல்ல பாண்டியனும் சோழனும் கொஞ்சம் பயத்தோட பாத்துக்கிறாங்க. அதிர்ச்சி, குழப்பம், பயம்னு எல்லாம் மாறி மாறி அவங்க பார்வையில வருது. அந்த வீட்டு பொம்பளைங்களும் சரி கிடையாது, அக்கம் பக்கம் யார்கிட்டையும் பேசுறது கிடையாது, அப்படியே பேசினாலும் சண்டைக்காக தான் வருவாங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அவ்வளவுதான்டா சோழி சுத்தம் அப்படின்ற மாதிரி பாத்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே கார் பார்க்கிங் வச்சுக்கிட்டு எப்ப பாரு காரை வெளியே நிறுத்தி எல்லாருக்கும் இடைஞ்சல் கொடுப்பாங்க. நீ இதெல்லாம் கூட விடுப்பா, அந்த அம்மாவும் அந்த ஜெயந்தி பொண்ணும் எப்பவுமே அசிங்கமா தான் பேசுவாங்க, இதே நிலைமை தான்ப்பா எல்லாருக்கும், அந்த வீட்டால எல்லாருக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சோழன் பாண்டியன் வயித்துல புளியல்ல ஆசிட்டிய கரைக்கிறாங்க அந்த அம்மா. இப்போ ரெண்டு பேரும் அந்த வீட்டை பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா சொன்ன மாதிரி கார் வெளியே தான் நிக்குது. அதிர்ச்சியில இருந்து மீள்ற பாண்டியன், என்னடா இவங்கள பத்தி இவ்வளவு மோசமா சொல்றாங்கன்றாரு. வழக்கம் போல எனக்கும் ஒன்னும் புரியலடா, அவங்க இந்த வீட்டு மேல ஏதாவது காண்டுல சொல்றாங்களான்னு தெரியலங்கிறாரு சோழன். டேய் ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, பாக்குற எல்லாருமே அதை தான் சொல்றாங்க, அது எப்படிடா தப்பா இருக்க முடியுங்கிறாரு பாண்டியன். டேய் அப்படி பார்த்தா நம்ம வீட்டை பத்தி நம்ம ஏரியால யார்கிட்ட கேட்டாலும் தப்பா தான் சொல்லுவாங்க, ஆனா நம்ம அப்படியா சொல்லு, நாமளே இவங்களை இப்படி நினைக்க முடியுமா அப்படின்னு சோழன் ஒரு வழியா அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி முடிக்க, அதுக்காக அண்ணன் எப்படியோ போகட்டும் நீங்க கோத்து விட்டுற முடியுமா அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கவலையோட கேக்குறாரு. அதுவும் என் மண்டையில ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாண்டா இருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணனுக்கு எதுவும் தப்பா நடந்துடக்கூடாதுடா, இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சதுன்னு கட்டி வச்சிட முடியுமா அப்படின்னு பாண்டி கேட்க பயங்கர குழப்பத்தோட நிக்கிறாரு சோழன். வீட்டை மறுபடியும் பாக்குறவரு, டேய் பேசாம உள்ளர போய் விசாரிச்சிருவோமான்னு கேக்குறாரு. உள்ளர போய் என்னடா கேப்ப, நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கேப்பியா அப்படின்னு பாண்டி கேட்க ரொம்ப யோசிக்கிற சோழன் அதுவும் கரெக்டு தானே மண்டே பிச்சுக்கிறாரு. மறுபடியும் ரெண்டு பேரும் வீட்டை பாக்குறாங்க. ஏண்டா இன்னைக்கு தானே நிச்சயதார்த்தம், அதுக்கான ஒரு பரபரப்பும் இந்த வீட்டுல காணோமேடா அப்படின்னு சோழன் சொல்ல, பாண்டியனும் இப்ப வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு ஆமா இல்ல அப்படிங்கிறாரு. ஒரு தோரணம் கட்டல, ஆட்கள் வந்து போகல, ஏண்டா பக்கத்துல யாருக்காவது நிச்சயம் நடக்க போற விஷயம் தெரியுமா இல்லையான்னு கூட தெரியலையேடா அப்படின்னு சோழன் கொஞ்சம் திகைச்சு போய் சொல்ல, ஆமா நானும் அதை பத்தி யோசிக்கவே இல்லை அப்படின்னு பாண்டியன் அந்த வீட்டையே பாத்துக்கிட்டு இருக்க, சரி வா அந்த எதிர் வீட்டுல போய் இந்த வீட்டை பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்கலாம் வான்னு சோழன் கூப்பிட வண்டி சாவிய கையில எடுத்துக்கிட்டு பாண்டியனும் கூட போறாரு.
எதிர் வீட்டுல வந்த ஒரு லேடி கிட்ட அந்த வீட்டை பத்தி உங்களுக்கு தெரியுமாங்கிறாரு சோழன். ஆ தெரியுமேங்கிறாங்க வேகமா. அந்த வீட்டு பொண்ணுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, உங்களை கூப்பிட்டுருக்காங்களாங்கிறாரு பாண்டி. நிச்சயதார்த்தமா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க அந்த லேடி. நீங்க எதிர்த்த வீடு தானே, உங்களுக்கே சொல்லலையாங்கிறாரு சோழன். அந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் ஆகாதுப்பா, அப்படியே வந்து கூப்பிட்டாலும் நாங்க அந்த வீட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல சோழனும் பாண்டியனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ம் சரி அப்படின்னு காத்து புடுங்கின பலூன் மாதிரி ரெண்டு பேரும் அங்கிருந்து படியை விட்டு இறங்குறாங்க. காண்டாமிருகம் கஸ்தூரியும் நீரியான பெரியப்பாவும் கார்த்திகாவோட ரெண்டு பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அண்ணே, இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நம்ம தேவையில்லாத வேலை பண்றோமோன்னு தோணுதுண்ணே அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா பேசாம வாமா, உனக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நீ ஒரு ஆளா வந்து நிக்க மாட்டியா அப்படின்னு கார்த்திகா கேட்க, அட நீ என்னம்மா கடைசியில எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு அவங்க மாமா சொல்ல, அட நீங்க என்ன மாமா அவங்க மேல அன்பு இல்லாமையா அன்னைக்கு குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு அவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, நடந்ததை சொல்ல மனசு இல்லாம அட தெரியாம சொல்லிட்டேமாங்கிறாரு அவரு. அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் முன்னாடி நின்னு அவங்க வீட்டு விசேஷத்தை நடத்தி கொடுக்கணுமா அப்படின்னு அவங்க மாமா கேட்க, போலாம் மாமா, இதுல என்ன இருக்கு, இப்ப நாம போகலன்னு வைங்க, என் வீட்டுக்காரர் ஏன் போகலன்னு கேப்பாரு அப்படின்னு கார்த்திகா சொல்ல, ஏண்டி நீ இன்னைக்கு சேரனுக்கு நிச்சயதார்த்தம் உளராம இருந்திருந்தா அவர் அதை பத்தி கேட்டிருப்பாராங்கிறாங்க கஸ்தூரி. ஏய் இவ நம்மள வர வைக்கணும்னு இவளே மாப்பிள்ளை கிட்ட எல்லாத்தையும் பேசியிருப்பா அப்படின்னு பெரியப்பா சொல்ல, அதனால என்னாச்சு, விசேஷத்துக்கு போறதுனால நாம ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோம் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, அவங்கள தன் பக்கமா திருப்பி, நம்ம குடும்ப பிரச்சனை தான் மாப்பிள்ளைக்கு தெரியும்ல, நீ ஏதாவது சொல்லி அவரை சமாளிச்சிருக்கலாம்ல அப்படின்னு கஸ்தூரி காண்டாமிருகம் கேட்க, ஏமா அவர் என்னை நோண்டி நோண்டி கேள்வி கேட்கிறாருமா, ஏன் உங்க வீட்டுல இருக்கவங்க புடிவாதம் பிடிக்கிறாங்க, நடேச மாமா வீட்டுல இருக்க எல்லாருமே நல்ல ஆளுங்களா இருக்காங்களே, ஏன் உங்க வீட்டுல அவங்க கிட்ட பேச மாட்டேங்கிறாங்கன்னு கேக்குறாரு. அம்மா அவரு உங்களை பத்தி தப்பா நினைச்சா பரவாயில்லையா, அதனாலதான் நான் உங்களை இங்க வர சொன்னேன் அப்படின்னு கார்த்திகா அழகா ஸ்கெட்ச் போட்டு அவங்க அம்மாவையும் மாமாவையும் கூட்டிட்டு வர்றாங்க விசேஷத்துக்கு. இப்படி ஏதாவது சொல்லி சமாளிச்சு வை அப்படின்னு காண்டாமிருகம் சொல்ல, அம்மா நீ வாமா, ஆமா வாங்க மாமா அப்படின்னு அவங்க ஆர்கியூமெண்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க கார்த்திகா. இவங்க மூணு பேரும் ரெடியாகி வந்துட்டாங்க. ஆனா சேரன் இன்னமும் அதே பழைய டிஷர்ட்டும் லுங்கியுமா சுத்திட்டு இருக்காரு. இவங்க வர்றதை பார்த்துட்டு, வாங்க வாங்க பெரியப்பா, வாங்கத்த, வா கார்த்திகா அப்படின்னு வெளியே வந்து இன்வைட் பண்ணிட்டு இருக்காரு. மாமா அப்படின்னு கார்த்திகா கூப்பிட்டுட்டு இருக்க, பெரியப்பா என்ன பெரியப்பா ஏன் வெளியவே நின்னுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க பெரியப்பா வாங்க அப்படின்னு சேரன் கூப்பிட அவரு முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. பொருட்டை எடுத்து வைக்கிற சேரன் திரும்பி பார்த்து, வாங்க அத்தை வாங்க பெரியப்பா அப்படின்னு சொல்ல, அம்மா வாமா, வாசப்படி வரல வந்துட்டு ஏன் இப்படி தயங்குற வாங்கன்னு கார்த்திகா சொல்ல, நடேசனோட அண்ணன் மெதுவா உள்ளர போக வேற வழி இல்லாம மகளோட கஸ்தூரியும் உள்ளர வர்றாங்க.
வாமான்னு கார்த்திகா ஒரு பக்கமும் வாங்க வாங்கன்னு சேரன் ஒரு பக்கமா அவங்கள உள்ளர கூட்டிட்டு வந்து சேர் எடுத்து போடுறாரு. இப்படி உட்காருங்க பெரியப்பான்னு சேர் எடுத்து போட பல்லவனும் எழுந்து நிக்கிறாரு. அவரு சேர்ல உட்கார சைட்ல இருக்க பெஞ்சில கார்த்திகாவும் அவங்க அம்மா உட்காருறாங்க. நிலா நிலா அப்படின்னு சேரன் கூப்பிட அண்ணேங்கிறாங்க. இங்க வந்து பாரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு, பாருப்பா அப்படின்னு சேரன் கூப்பிட ஆ அப்படின்னு ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க நிலா. வந்தவங்களை பார்த்துட்டு வாங்க வாங்க இருங்க தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு பரபரப்பா கிச்சனுக்கு போறாங்க நிலா. நிலா தண்ணியை கொண்டு வந்து நீட்ட, இல்ல இல்ல நான் வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேங்கிறாரு உங்க பெரியப்பா. நிலா தயக்கமா சேரன் ஒரு பார்வை பார்த்துட்டு கஸ்தூரி கிட்ட நீட்ட, இல்ல இல்ல பரவாயில்லங்கிறாங்க அவங்க. ம் அப்படின்னு சங்கடத்தோட உள்ளர எடுத்துட்டு போயிடுறாங்க நிலா. அப்போ பின்கட்ல இருந்து வர்ற நடேசன் உள்ளர உட்கார்ந்துருக்க அண்ணனை பாக்குறாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியமா அதிர்ச்சியுமா இருக்கு. என்ன அண்ணன் இந்த பக்கம்? அட தங்கையும் சேர்ந்து வந்திருக்கிறீர்கள், என்ன இந்த பக்கம்? வராதவங்க எல்லாம் நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்கீங்களே, என்ன ஏதாவது ஏழரை கேழ்ரை இழுத்துட்டு வர போறீங்களா அப்படின்னு நடேசன் கேட்க, நீயே ஒரு ஏழரை, இதுக்கு மேல நாங்க வேற இழுத்துக்கிட்டு வரணுமா? நீ ஒருத்தன் போதாது, வாயை மூடிக்கிட்டு போ அப்படின்னு கஸ்தூரி காண்டாமிருகம் கத்தி விட்டுடுறாங்க. சும்மா இருங்களேன்னு நிலா சொல்லிட்டு இருக்க சேரனை பார்த்து, பாத்தியா இதுக்குதான் நான் வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொன்னேன். இப்படிதான் எடக்கு முடக்கா ஏடா கூடமா ஏதாவது ஒண்ணு பேசுவான், நமக்கு கோபம் வரும், இதெல்லாம் தேவையான்னு கேக்குறாரு பெரியப்பா. மாமா நீங்க கொஞ்சம் பேசாம இருங்களேன், நாங்க சேரன் மாமா நிச்சயதார்த்தத்தை பத்தி விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோங்கிறாங்க கார்த்திகா. நீங்க ஏதாவது பேசி வம்பு பண்ணாதீங்க அப்படின்னு நடேசன் கிட்ட கார்த்திகா சொல்ல, ஏண்டா நீ தான் கூப்பிட்டியான்னு கேக்குறாரு அவரு. சேரன் அமைதியா நிக்க, அது சரி என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு நடேசன் வெளியில போயிடுறாரு. பெரியப்பா நீங்க வரவே மாட்டீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சேரன் சொல்ல அவரும் கொஞ்சம் இறங்கி வந்து, அதான் வீட்டுக்கே வந்து கூப்பிட வந்தியே, அதுக்கப்புறம் எப்படி வராம இருக்கிறது அப்படின்னு உங்க பெரியப்பா சொல்ல, நிஜமாவா அண்ணன் கூப்பிட்டு தான் வந்தீங்களா அப்படின்னு பாண்டியன் வெடுக்குன்னு கேக்குறாரு. அதுல என்னடா உனக்கு சந்தேகம் அப்படின்னு கஸ்தூரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எப்பவும் போல வரமாட்டேன்னு தான் அடம் பிடிச்சாங்க, நான் தான் வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு கார்த்திகா எப்பவும் போல உண்மையை சொல்லிட, ஏய் வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா, இதெல்லாம் கேட்டாங்களா உன்னைய அப்படின்னு மக முதுகுல ஒரு தட்டு தட்டுறாங்க கஸ்தூரி. எல்லாரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்க, சரி பொண்ணு வீடெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க கஸ்தூரி. எல்லாம் நிமிந்து பார்க்க, ஆ பேச்சுவார்த்தைலாம் எப்ப ஆரம்பிச்சுது, பொண்ணு படிச்ச பொண்ணா, வேலைக்கெல்லாம் போகுதா இல்ல வீட்டுலதான் இருக்குமா அப்படின்னு கஸ்தூரி கேட்க, அடேங்கப்பா எவ்வளவு கொஸ்டின்னு வியந்து போய் பாக்குறாரு பல்லவன். ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கஸ்தூரி கேட்க, இதெல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போதே என்கிட்ட சொல்லி இருக்கணும் அப்படின்னு அவங்க பெரியப்பா சொல்ல, இல்ல சொல்லக்கூடாதுன்னுலாம் எதுவும் இல்ல, இது புரோக்கர் மூலமா வந்த சம்பந்தம் தான், வரன் கொண்டு வந்ததும் வரன் அமையும்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு நிலா சொல்ல, ஆமான்ற மாதிரி லைட்டா தலையாட்டிட்டு இருக்காரு உங்க பெரியப்பா. பொண்ணு வீட்டுல இருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இங்க வந்து பாத்துட்டு போனாங்க, நிச்சயத்தை இன்னைக்கு வச்சுக்கலாம்னு உடனே சொல்லிட்டாங்க, நாங்க இன்னும் அவங்க வீட்டுக்கு போய் கூட பாக்கல அப்படின்னு நிலா சொல்ல, என்னது வீட்டுக்கு கூட போகலையா? பொண்ணு வீட்டை கூட பார்க்காம எப்படி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனீங்க அப்படிங்கிற பெரியப்பா, என்ன கஸ்தூரி பொண்ணு வீட்டுக்கு கூட இவங்க போய் பார்க்கலையா அப்படின்னு சொல்ல, அதானே எப்படி பொண்ணு வீட்டை கூட பார்க்காம கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணினீங்க? முதல்ல பொண்ணு வீட்டை போய் பார்க்கணும், அப்புறம் அக்கம் பக்கத்துல எல்லாம் அந்த வீட்டை பத்தி விசாரிக்கணும், இதெல்லாம் பண்ண வேணாமா அப்படின்னு கஸ்தூரி கேட்க, அதானே அப்படின்னு பெரியப்பாவும் ஒத்து போறாரு. அவங்க நல்ல பொண்ணுதான் அத்தை, புரோக்கருக்கு நல்லா தெரிஞ்ச குடும்பம், பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு அவரே சொன்னாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் இங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க அப்படிங்கிற சேரன், இல்ல நிலா அப்படின்னு நிலாவுக்கும் எல்லாம் ஏதோ தெரியுன்ற மாதிரி அவங்களையும் துணைக்கு கூப்பிடுறாரு. நிலாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றதா இல்ல உண்மையை சொல்றதான்னு அவங்க பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஆமா, இந்த வீட்டு கதை தான் இப்படி இருக்கே, இந்த வீட்டுல இப்படி ஒரு அப்பன் இருக்கான்னு தெரிஞ்சே பொண்ணு குடுக்கறாங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு கஸ்தூரி விஷத்தை கொட்ட ஆரம்பிக்க, அம்மா சும்மா இருமா அப்படின்னு கார்த்திகா மிரட்டுறாங்க. ஏய் நீ சும்மா இருடி அப்படின்னு அதை விட அதிகமா மிரட்டுறாங்க அவங்க அம்மா. எங்க அம்மா அப்படிதான், நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க அப்படிங்கிற கார்த்திகா நிலைமையை சமாளிக்க, ஏமாமா பொண்ணு பேர் என்ன, என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்க, பேரு ஜெயந்தி, அவங்க இப்ப வீட்டுல தான் இருக்காங்க கார்த்திகா, வேலைக்கு எதுவும் போறதில்ல அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ அப்படிங்கிற கார்த்திகா வேற எதுவோ கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க அம்மாவும் விசாரணை கமிஷன் சேரன் கிட்ட ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லையே, இவ்வளவு இன்வால்மெண்டோட அக்கறையோட எல்லாம் கேட்டுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பல்லவனும் நிலாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்க கேட்க பல்லவனுக்கும் ஏதோ சில விஷயங்கள் மைண்டுக்குள்ள வருது. மெதுவா நிலா கிட்ட வர்றவரு, அண்ணி ஏன் அண்ணன் இந்த பொண்ணு விஷயத்துல இவ்வளவு அவசரப்படுறாரு? அண்ணன் முன்ன மாதிரி இல்ல நீ, அந்த பொண்ணு வந்த நாள்ல இருந்து அண்ணன் ஏதோ வித்தியாசமா நடந்துக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு பல்லவன் சொல்ல, அதையே தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் பல்லவா அப்படிங்கிறாங்க நிலா. அண்ணன் ஏதோ பயங்கரமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரி சீன் போடுது அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆனா அப்படிலாம் இல்லையே, புரோக்கர் மூலமா வந்த சம்பந்தம் தானே அப்படின்னு நிலா சொல்ல, அது எனக்கும் தெரியுது அண்ணி, ஆனா இந்த சம்பந்தத்துல என்னமோ இருக்க நீ, ஆனா அது என்னன்னு தான் சொல்ல தெரியல அப்படின்னு பல்லவன் வருத்தத்தோட சொல்ல, எதுவும் தப்பா நடக்காம இருந்தா நல்லது தாண்டா அப்படிங்கிறாங்க நிலா. அதுதான் நீ இன்னும் பயமா இருக்குங்கிறாரு பல்லவன். இங்க காண்டாமிருகம் கஸ்தூரி, நீரியான பெரியப்பா, கள்ளம் கபடமில்லாத கார்த்திகான்னு மூணு பேரும் மாத்தி மாத்தி சேரன் கிட்ட கேள்வியா கேட்டு தள்ளிட்டு இருக்காங்க. சேரனும் அசராம அதுக்கெல்லாம் அமைதியா பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பின்பக்கம் போயிட்டு கையை தொடச்சிக்கிட்டே வர்ற நடேசன், இன்னும் போகலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வர்றாரு. சரி, நிச்சயத்துக்கு யாரெல்லாம் கூப்பிட்டுருக்கீங்கிறாரு பெரியப்பா. ஏய் உன்னை யார் கூப்பிட்டது அப்படின்னு நடேசன் பாஞ்சுக்கிட்டு வர, அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா, நீங்க எப்பவும் வெளியில தானே இருப்பீங்க, அங்கேயே போய் உட்காருங்க, போகும்போது நான் கூப்பிடுறேங்கிறாரு சேரன். ஏய் இந்த கும்பலை நம்பவே நம்பாதடா, தேரை இழுத்து தெருவுல விட்ட மாதிரி விட்டுருவாங்க, பாத்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க, போங்கப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, என்னமோ என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல, போங்க போங்க பாத்துக்க, இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, எவ்வளவு சொன்னாலும் கேக்குறானுங்களா இவனுங்க ஒருத்தனை எதுவும் கேட்க மாட்டான். ஆமையை வீட்டுக்குள்ள விடுறதும் சரிதான், இவனை வீட்டுக்குள்ள விடுறதும் சரிதான். இதுங்களை போய் வீட்டுக்குள்ள விட்டுருக்கானுங்க, என்ன நடக்க போகுதோ தெரியல பாப்போன்னு புலம்பிக்கிட்டே போய் அவர் கட்டில உட்கார்ந்துக்கிறாரு நடேசன். சேரனுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. அவர் பேச்ச பெருசா எடுத்துக்காதீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு கொஞ்சம் அன்ஈஸியா தான் இருக்கு. ஆனாலும் சமாளிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. பரவாயில்ல மாமா, மாமாவை பத்தி நமக்கு தெரியாதா, அவர் எப்பவுமே இப்படிதானே அப்படின்னு கார்த்திகா அதை டேக் it ஈஸியா பண்ணிடுறாங்க. நிச்சயத்துக்கு நாங்க மட்டும்தான் போலான்னு இருந்தோம், ஆனா இப்ப நீங்களும் எங்க கூட வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சேரன் சொல்ல, மாமா நிச்சய புடவையெல்லாம் எடுத்தாச்சாங்கிறாங்க கார்த்திகா. ஆஹா, அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சேரன், நிலா, பல்லவன் மூணு பேரும் பாக்குறாங்க. அதெல்லாம் எடுத்திருப்பாங்கடி, நம்ம கிட்ட தான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியா வந்து சொல்லுவாங்க, நாம தான் வெக்கம் கெட்டு போய் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு கஸ்தூரி எரிச்சலா சொல்றாங்க. நிச்சய புடவை எடுக்கலையே அப்படின்னு சேரன் சொல்ல அவங்க மூணு பேரும் இவரை வேற்று கிரக வாசி மாதிரி பாக்குறாங்க. என்ன எடுக்கலையா அப்படின்னு பதட்டமா கேக்குறாங்க கஸ்தூரி. நிச்சயத்துக்கு புடவெல்லாம் எடுக்கணுமாங்கிறாங்க நிலா. என்ன பொண்ணு நீ, அது கூட தெரியாதா உனக்கு? இங்க இருந்து அப்புறம் நிச்சயத்துக்கு என்னத்தை தூக்கிக்கிட்டு போவீங்க அப்படின்னு கஸ்தூரி கேட்க, பழம், தட்டு, வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாம் தானே எடுத்துட்டு போவாங்கங்கிறாங்க நிலா. சரியா போச்சு போ, நிச்சயத்துக்கு புடவை எடுத்து அதையும் தட்டுல வச்சு எடுத்துட்டு போய் பொண்ணு வீட்டுல கொடுக்கணும். அந்த புடவையை கட்டிக்கிட்டு தான் பொண்ணு சபையில வந்து உட்காரணும், அதுக்கப்புறம் தான் நிச்சயமே நடக்குங்கிறாங்க கஸ்தூரி. அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியலையேங்கிறாங்க நிலா. உங்களுக்கு தெரியலன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க கூட எதுவும் சொல்லலையாங்கிறாரு பெரியப்பா. ஆமா நிலா, எனக்கு பையன் வீட்டுல இருந்து தான் நிச்சய புடவை வந்துச்சு, அதான் நீங்களும் வாங்கிட்டீங்களான்னு கேட்டேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல மூணு பேருமே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பாத்துட்டு இருக்காங்க. புடவை எடுக்கிறதுக்கு பொண்ணு வீட்டு ஆளுங்களும் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களும் போய் பொண்ணுக்கு பிடிச்ச புடவையா எடுப்பாங்க, அது கூட எடுக்காம நீங்க எப்படி நிச்சயம் பண்ண போவீங்க அப்படின்னு கஸ்தூரி கேட்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எங்களுக்கு இத பத்தி எல்லாம் எதுவும் தெரியல அப்படின்னு நிலா சொல்ல, என்னம்மா நீ பெரிய இடத்து பொண்ணுன்னு சொல்றாங்க, ஆனா எதுவுமே உனக்கு தெரியல. ஆமா உங்க வீட்ல எல்லாம் இந்த மாதிரி விசேஷம்லாம் எதுவும் நடக்காதா என்ன அப்படின்னு பெரியப்பா கேக்குறாரு. நடந்திருக்கு, ஆனா நான் எதுலயும் பெருசா கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, அதானே அப்படின்னு கஸ்தூரி நக்கலா பாக்குறாங்க. நான் கூட நிப்பேன் அவ்வளவுதான். என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும்போது கூட நான் ஸ்கூல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியலங்கிறாங்க நிலா. கல்யாணத்துக்கு புடவை எடுப்பாங்கன்னு தெரியும், ஆனா நிச்சயத்துக்கு எடுப்பாங்கன்னு தெரியாது அப்படின்னு நிலா சொல்ல, இது கூட தெரியல, ஆனா நிச்சயத்தை மட்டும் பிக்ஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கஸ்தூரி கடுப்பா கேக்குறாங்க. ஐயோ அம்மான்னு கார்த்திகா பாத்துட்டு இருக்க. ஆமா புடவை எடுக்கிறத பத்தி பொண்ணு வீட்டுல கூடவா எதுவும் கேட்கலங்கிறாங்க கஸ்தூரி. அப்படி என்ன அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவசரம்? முதல்ல பொண்ணு வீட்டை பத்தி ஒழுங்கா விசாரிக்கணும், பொண்ணு கிடைச்சா போதும்னு கல்யாணத்தை பண்ணிடுவீங்களா அப்படின்னு கஸ்தூரி சரமாரியா போட்டு தாக்கிட்டு இருக்காங்க.
புடவை தானே அத்தை எடுக்கணும், போற வழியில கூட எடுத்துக்கலாமேங்கிறாரு சேரன். சரி இப்ப புடவை எடுப்ப, ஜாக்கெட் எப்ப தப்பீங்க அப்படின்னு கஸ்தூரி அடுத்த கணையை தொடுக்க திகைத்து நிற்கின்றனர் மூவரும். உடனே தைக்க முடியாதா அப்படின்னு அவரு ஏதோ மேஜிக் பண்ற மாதிரி கேட்க, டைம் ரொம்ப கம்மியா இருக்குன்னுங்கிறாங்க நிலா. கொஞ்ச நேரத்துல கிளம்புனா கூட அங்க போக தான் டைம் கரெக்டா இருக்கும், புடவை வாங்கி பிளவுஸ் தைக்கலாம் டைம் இல்லைங்கிறாங்க நிலா. ஆ இப்ப வந்து யோசிங்க, பிளவுஸ் இல்லாம அந்த பொண்ணு எப்படி புடவை கட்டும்? அது என்ன முதல் மரியாதை ராதாவா அப்படின்னு கஸ்தூரி கேட்க, இந்த குடும்பத்துல எல்லாமே வினோதமாவே இருக்கு கஸ்தூரி. ஆ நீங்க தான் இப்படி இருக்கிறீங்கன்னு பார்த்தா பொண்ணு வீடு அதுக்கு மேல இருக்கும் போல இருக்கு, என்னமோ பண்ணி தொலைங்க போங்க அப்படின்னு பெரியப்பா எழுந்திருக்க கூடவே கஸ்தூரியும் அவங்க கார்த்திகாவும் எழுந்து நிக்கிறாங்க. இதோ பாரு, நீ வந்து கூப்பிட்டங்கிறதுக்காகவும் எங்க கார்த்திகா வற்புறுத்துனதுக்காகவும் தான், அந்த ஒரே காரணத்துக்காகவும் தான் நாங்க வர்றோம். வண்டிக்கெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா போற வழியில எங்களையும் ஏத்திக்கிட்டு போங்கன்றாரு பெரியப்பா. ஆ அப்படின்னு சேரன் தலையாட்ட, நாங்க அந்த நேரத்துக்கு வீட்டுல ரெடியா இருக்கோம் அப்படின்னு பெரியப்பா சொல்ல, சரிங்க பெரியப்பான்னு வேகமா தலையாட்டுறாரு சேரன். ஆமா எத்தனை மணிக்கு போறீங்கன்னு கஸ்தூரி கேட்க, ரெண்டு மணி நேரத்துல கிளம்பிடுவோங்கிறாங்க நிலா. சரி நாங்க ரெடியா இருக்கோம், போகும்போது வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, சரின்னு தலையாட்டுறாங்க நிலாவும். மாமா நானும் வருவேன், நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை நான் பார்க்க வேணாமா? உங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு தெரியாமலே கரெக்டா நான் இங்க வந்திருக்கேன் பாருங்க, உங்க நிச்சயத்துக்கும் கல்யாணத்துக்கும் நானும் வரணும்னு இருந்திருக்கு மாமா அப்படின்னு கார்த்திகா ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, நிலாவும் பல்லவனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சரி போலாமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க கார்த்திகா பேசுறதை நிறுத்திட்டு திரும்புறாங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு பெரியப்பா முன்னாடி நடக்க, அடுத்து காண்டாமிருகம் கஸ்தூரி, அடுத்து கார்த்திகான்னு எல்லாரும் வெளியே போறாங்க. வரேன் மாமா, வரேன் நிலா, வரேன்டா பல்லவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கார்த்திகா அங்கிருந்து போறாங்க. என்ன ஒரு அருமையான பொண்ணு அவங்க. வெளியே வர்ற நடேசனோட அண்ணன் செருப்பு போட்டுக்கிட்டே, ஏய் இன்னைக்காவது ஒழுங்கா அப்ப நான் நடந்துக்கன்றாரு. ஏய் போடா பெரியவனாட்ட வந்துட்டான், பேச வந்துட்டான்னு நடேசன் சொல்ல, ஏய் போடா பிள்ளைங்களை பெத்துட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பெரியப்பா போக, எப்படா இந்த வீட்டை புடுங்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கிற நீ எனக்கு புத்தி சொல்ற களவாணி களவாணி பைய அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நடேசன். அவங்கள அனுப்பி வச்சுட்டு சேரன் உள்ளர வர, அண்ணே சாரின்னு புடவை எடுக்கணும்னு எனக்கும் தெரியலங்கிறாங்க நிலா. பரவாயில்ல விடுப்பான்னு சேரன் சொல்ல, ஆனா பொண்ணு வீட்டுல இதெல்லாம் தெரிஞ்சும் சொல்லலையே, அவங்களும் இதை பத்தி எதுவும் நம்ம கிட்ட கேட்கவே இல்லையேங்கிறாங்க நிலா. அத்தை சொல்றத பார்த்தா புடவை எடுக்கிறது ஏதோ ஒரு பெரிய ஈவெண்ட் மாதிரில இருக்கு. ஒருவேளை அவங்களே புடவை எடுத்துட்டாலும் நாங்களே எடுத்துட்டோம்னு சொல்லணும்ல, ஏன்னு அதை கூட சொல்லல அப்படின்னு நிலா கேட்க, ஒருவேளை அவங்க கிட்ட புடவை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா, ஒருவேளை நாம புடவை எடுத்துட்டு போய் இதைத்தான் கட்டணும்னு சொல்லிடுவோமோன்னு அதை பத்தி அவங்க பேசலன்னு நினைக்கிறேன்னு அதுக்கு ஒரு முட்டு கொடுக்கறாரு சேரன். எதுக்கும் சம்பிரதாயத்துக்கு ஒரு புடவை வாங்கி தட்டுல வச்சு கொடுத்துருவோம்ப்பா, இதுல என்ன இருக்கு அப்படின்னு முழு முட்டாள்தனமா அந்த மொத்த குடும்பமும் பேசிக்கிட்டு இருக்க, நமக்கு கோவம்லாம் வரல, ஐயோ பாவமேன்னு தான் இருக்கு.
நிலா பல்லவனை பார்க்க என்ன பண்றது நாமன்னுங்கிறாரு அவரு. ஆ பார்த்து பார்த்து சீக்கிரம் கிளம்புங்கப்பா, பக்காவா கிளம்பி போய் அந்த பறக்கா வீட்டு குடும்பத்துக்கிட்ட பல்பு வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க. சேரனை பல்லவன் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. மாவு மில்லுல வேலை செய்யறவங்க கைய பட்டு பட்டுன்னு தட்டுற மாதிரி பவுடரை கொட்டி தட்டிட்டு இருக்காரு பல்லவன். டேய் டேய் அப்படின்னு சேரன் தலைய பின்னுக்கு இழுத்துக்க எடுத்த பவுடரை பஃப்ல தடவி அண்ணன் முகத்துல அப்பிக்கிட்டு இருக்காரு பல்லவன். டேய் எதுக்குடா இதெல்லாம், போதும்டா போதும்டா டேய் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க. இருனே, முதல்ல உனக்கு மேக்கப் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். நான் மேக்கப் பண்ணாலே உனக்கு எதுவும் சரி வராத மாதிரி இருக்கு, மேக்கப் ஆர்டிஸ்ட வர சொல்லலான்னு தான் நினைச்சேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, எதுக்குடா அதெல்லாம், நீயே சூப்பரா தான் பண்றேங்கிறாரு சேரன். டேய் ரொம்ப போடாதடா, மூஞ்சி அங்கங்க வெள்ளை வெள்ளையா இருக்க போகுது அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படிலாம் இல்லனே, இதுதான் ஃபர்ஸ்ட் கோட்டிங்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்காரு. நிலா ஒரு புடவையை கட்டிட்டு வெளியே வர்றாங்க. அண்ணே ரெடி ஆயிட்டீங்களான்னு கேட்க, ஆ வாப்பா இவனை பாருப்பா, என்னை வச்சு அலங்காரம் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சேரன் குறப்பட, நிச்சயதார்த்தம் அதுவுமா இது கூட இல்லைன்னா எப்படின்னு அப்படிங்கிற நிலா, டேய் பல்லவா நீ பண்ணுடாங்கிறாங்க. ஒரு வழியா ஊரை சுத்தி என்கொயரியை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறாங்க சோழனும் பாண்டியனும். இவ்வளவு தூரம் என்கொயரி பண்ணியும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம கையில ரெண்டு கவரை புடிச்சிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்துட்டீங்களான்னு நிலா கேட்க, ஆ வாங்கிட்டு வந்துட்டேங்க இந்தாங்கன்னு பையன் நீட்டுறாங்க. எவ்வளவு நேரங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு வீட்டுக்கு கிளம்பணும், இவ்வளவு லேட்டா வர்றீங்கிறாங்க நிலா. ஏங்க பெரிய லிஸ்டா அனுப்பிட்டீங்க, அதுல இருக்க பொருள் எல்லாம் பார்த்து வாங்க வேணாமா, சிலதெல்லாம் கிடைக்கவே இல்லை, கடைக்கடையா ஏறி இறங்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சோழன் இமயமலைக்கு போய் எதையும் வாங்கிட்டு வந்த மாதிரி பில்டப் கொடுக்குறாரு. சரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல, எதையும் மறக்கலையேன்னு கேக்குறாங்க நிலா. பூ, பழம், மாலை, அப்புறம் வெத்தலை பாக்கு, இதெல்லாம் தான் முக்கியமா வாங்கிட்டு வர சொன்னீங்க, அது எல்லாமே இருக்குங்கிறாரு பாண்டி. அதெல்லாம் தாண்டி உங்களுக்காக கொஞ்சம் பூ கூட வாங்கிட்டு வந்திருக்கேங்க தலையில வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு அந்த ரணகலத்திலையும் கொஞ்சம் கிளுகிளுப்பு தேடுறாரு சோழன். சரி நான் போய் இதெல்லாம் தட்டில் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு நிலா திரும்ப, ஏங்க தட்டெல்லாம் எதுக்குங்க எடுத்துட்டு போகணும்னு கேக்குறாரு சோழன். ஏங்க ஒரு தட்டுல மாலை, ஒரு தட்டுல பழம், இன்னொரு தட்டுல வெத்தலை பாக்கு, பூ, அப்படி எல்லாத்தையும் சபையில வைக்கணும் இல்ல, இப்படியா கவரோட வைப்பாங்க, அதுக்கு தான் தட்டுல வைக்கணும்னு சொல்றேன் அப்படின்னு நிலா சொல்ல, எல்லாரும் ஓ அப்படிலாம் இருக்கான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க சோழன் ரொம்ப பெருமையா, ம் ரொம்ப பரவாயில்லைங்க, உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஏதோ அவங்க பிஹெச்டி முடிச்ச மாதிரி பாராட்டிட்டு இருக்காரு சோழன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நிச்சயதார்த்தத்துக்கு முக்கியமே நிச்சய புடவை தான், அதுவே நாம எடுக்கலங்கிறாங்க நிலா. அதை நாம தான் எடுக்கணுமா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, ஆமாங்க பொண்ணுக்கு நாம தான் நிச்சய புடவை எடுத்து கொடுக்கணும், இதுவே கார்த்திகாவோட அம்மா தான் சொன்னாங்க, இப்பதான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு நிலா சொல்ல, சோழனும் பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்படியே சேரனை பார்த்துட்டு கார்த்திகா அம்மாவா, அவங்க எப்ப இங்க வந்தாங்கன்னு கேக்குறாரு பாண்டி. உங்ககிட்டலாம் நான் சொல்லல, காலையில அண்ணன் அவங்கள கூப்பிட போச்சுல்ல, அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்கவே, ஏங்க அவங்க தான் வர முடியாது அப்படி இப்படின்னு அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்கல்லங்கிறாரு சோழன். வர முடியாதுன்னு தான் சொன்னாங்க. அப்ப அங்க கார்த்திகாவும் இருந்தாங்க போல. அவங்கள எப்படியோ பேசி கம்பல் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்பதான் சொன்னாங்க பொண்ணுக்கு நிச்சய புடவை நாம தான் எடுத்து கொடுக்கணும்னு அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அப்படின்னு பாக்குறாரு சோழன். அண்ணே அது மட்டும் இல்லைண்ணே, நிச்சயத்துக்கு அவங்களும் வர்றாங்க அப்படின்னு அடுத்த அதிர்ச்சியை கொடுக்குறாரு பல்லவன். இது உண்மையிலேயே சோழனுக்கும் பாண்டிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி தான். ரெண்டு பேரும் நிலாவையும் சேரனையும் மாத்தி மாத்தி பார்க்க போகும்போது அவங்களையே அப்படியே பிக்கப் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க இன்னொரு கார் சொல்ற மாதிரி இருக்குங்கிறாரு பல்லவன். என்னடா அதிசயமா இருக்கு, இவங்க இப்படி எல்லாம் இறங்கி வர்ற ஆளே கிடையாதே. திடீர்னு பெரியப்பாவே குலதெய்வ கோவில் அட்ரஸ் கொடுக்கறாரு. இப்ப என்னடானா நிச்சயத்துக்கு வர்றேன்னு சொல்றாரு. ஒன்னும் புரியலையேங்கிறாரு பாண்டி. கொஞ்சம் யோசிக்கிற சோழன் நிலாவை ஒரு பார்வை பார்த்துட்டு, டேய் இன்னுமாடா புரியல, எல்லாம் நிலா வந்த நேரம்டா அப்படின்னு சொல்ல, நான் வந்த நேரமா, நான் என்னடா பண்ணேங்கிற மாதிரி பாக்குறாங்க நிலா. சேரனும் கொஞ்சம் சந்தோஷமான சிரிப்போட பாக்குறாரு. ஏங்க நீங்க நிஜமாவே ரொம்ப லக்கிங்க. நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊரே எங்களை மதிக்குது, சொந்தக்காரங்களாம் எங்களை மதிக்கிறாங்க. நீங்க சூப்பருங்க, வேற லெவலுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, போதும் போதும், நீங்க ரெடியா, இந்த ட்ரெஸ்ல தான் வர்றீங்களா அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க இதுல எப்படி வர முடியும், ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு தாங்க வருவேன் அப்படிங்கிறாரு சோழன். டேய் பல்லவா முடிஞ்சது இல்ல, நான் ஒரு ஃபோன் பண்ணணும்டாங்கிறாரு சேரன். ஆ முடிஞ்சதுண்ணே, ஆனா மறுபடி வெயில்ல போய் நின்று மேக்கப் போயிடுச்சுன்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் பாத்துக்கன்னு மிரட்டலா சொல்றாரு. ஆ ஆ இல்லடா இல்லடா, வெயில்ல நிக்க மாட்டேன், நிழல்ல நின்று பேசிட்டு வந்துடுறேன், இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பின்கட்டுக்கு போறாரு சேரன். அவரு அந்த பக்கம் போனதும் கையில இருக்க பைய படக்குன்னு கீழே வச்சுட்டு, ஏங்க அந்த பொண்ணு வீட்டை பத்தி விசாரிக்க முடிஞ்சுதான்னு கேக்குறாங்க நிலா. அதுவரெல்லாம் சாதாரணமா இருந்த சோழனோட முகம் அப்படியே அதிர்ந்து போக, அவர் அப்படியே மெதுவா திரும்பி பாண்டியனை பார்க்க, அவரும் எதையோ மென்னு முழுங்கிட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி உட்கார்ந்துருக்காரு. ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறத பார்த்துட்டு என்னாச்சுங்கிறாங்க நிலா. விசாரிச்சிங்களா இல்லையா அப்படின்னு நிலா கேட்க, ஆ அதெல்லாம் விசாரிச்சோங்க, ஆனா யாருமே அந்த வீட்டை பத்தி நல்லதா சொல்லலன்னு உண்மையை சொல்றாரு சோழன். நிலா இப்ப அதிர்ச்சியோட பார்க்க, பயங்கர சண்டைக்கார குடும்பம், அந்த பொண்ணு ஜெயந்தியும் பயங்கரமா சண்டை போடும் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா தாங்க சொல்றாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன இது இந்த பக்கம் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, ஆனா கேக்குற எதுவுமே சரியில்லையே, என்ன பண்றதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிக்கிறாங்க நிலா. நிலா நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றதுக்கு எந்த அவசியமும் இல்ல. அந்த பொண்ணு ஜெயந்தியோட அப்பாவி கணவனே மறுபடியும் பலியாடு ஆயிட்டான். சேரன் தப்பிக்க போறாரு, பேச்சுலரா இருந்தாலும் பெருமையோடு தான் இருக்க போறாரு. சட்டுன்னு கிளம்பி போய் இந்த சங்கதியெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.